கொண்ட பள்ளி கொண்ட
பொறுமையா போடுங்க.
பரந்தாம எனது பேரு ஜனாழ்வாரே. ஆலக்கடல் நடுவினிலே நடுவினிலே
ஓ
நீலக்கண்ணன் நான் பிறந்தேன் நான் பிறந்தேன்.
சாமி
ஜாதகி, என் பேரோ கண்ணனாகினும் நான் பிறந்தது எவ்விதம்?
சாமி, ஆ சொல்லு சாமி.
உலகமோ உருண்டை வடிவம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
நாம் வாழும் பூமியில மூன்று பங்கு நீர், அதுதான் சமுத்திர கடல். திருப்பார் கடலிலே சின்ன ஆலமரத்தின் இலை மீது இரண்டாயிரத்தி பதினோரு வருடம் பள்ளி கொண்டிருந்த ஆதி நாராயணன்.
ஆ சரி சரி.
எத்தனை வருஷம்?
ரெண்டாயிரத்தி பதினோரு வருஷங்க திருப்பாக்கடலில்.
ஆமா, உண்மைதான்.
ஆ
அதுதான் என் முதல் பிறப்பு.
அதன் பிறகு என்ன நடந்தது?
பிறகு எனக்கு நான்கு கரங்கள் தோன்றியது.
ஆ ஆ ஆ
பாம்பின மேல் பள்ளி கொண்டேன். அதனால மகாவிஷ்ணு என்று பெயர் பெற்று இப்ப வைகுண்டத்திலே வாழ்ந்து வருகிறேன்.
ஆ மகா விஷ்ணுவின் பேரோடு வைகுண்ட வைகுண்டத்தில் வாழ்ந்து வரீங்க சாமி.
எனக்கு பத்தவதாரம். எத்தனை அவதாரம்?
பத்து விதாரம்
கிரேதா திரேதா துவாபரி கலியுகம்.
தெரியுதா தெரியல? களிக்கிட்டு புடிச்சு நகர் கடிச்சு தின்னுங்க சாமி. நம்ம நாளைக்கு எப்பங்க சாமி சொல்லுது.
யாரு இப்ப கலிக்கின்றாங்க? யாரா புலச்சி நகரி கிடைறாங்க?
ஒரு ஆளு குக்கர் சாப்பாடு தான், அதை விட்டுருங்க, வந்துட்டு போச்சு அது.
சாதகி, கிரேதா எனும் முதல் யுகத்தில் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமம் என்ற ஆறு அவதாரங்கள் எடுத்தேன்.
ஆ ஆ சரிங்க.
ஒரு யுகம் முடிந்தது.
ஆ ஆ
இரண்டாவது திரேதாயுகம், அதிலே ராமன் என்ற ஒரு அவதாரம் எடுத்தேன்.
ஆ சரிங்க.
இரண்டாவது யுகம் முடிந்தது. ஏழாவது ராமர் அவதாரம்.
ஆ ஆ சரி.
எட்டாவது துவாபர யுகத்திலே நான் இரண்டு அவதாரங்களை தாங்கினேன்.
என்னண்ணா அது?
பலராமன், கண்ணன்.
ஓ, எட்டாவது.
ஆமா, கலியுகத்திலே எடுக்க போகும் அவதாரம் கல்கி.
சரிங்க. ஆ சரி.
ஆக மொத்தம் பத்து அவதாரங்களுக்கு எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ சாமி, கல்யாணம் ஆச்சா?
என்ன உண்மை?
மனைவியின் பெயர்?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ சாமி, ஒரே ஒரு மனைவி.
எத்தனை பொண்டாட்டிங்க? பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகள் எனக்கு.
பதினாறாயிரத்தி எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்களா?
நூத்தி எட்டு.
சல்டாபுரம் சல்டாபுரம் பஸ் ஸ்டாண்டில் கரகாட்டாட விட்டுக்கிறியா?
ஏன் அப்படி கேக்குற?
எங்க பதினெட்டாயிரத்தி நூற்றி வந்து பெரியாண்டிச்சு போகுது, ஏரிக்கு போகுதுன்னு நினைக்கிறேன்.
இப்பயே பெரிய அடிச்சு போகுதா?
ஆ
இப்பயே போயிட்டா எப்படா?
இல்லை, நம்ம நாடகத்தில் இருக்கிற பெரியாண்டிச்சுன்னு வரல, இது இந்த ஊர் பெரியாண்டிச்சு போயிட்டு இருக்குது.
ஆ சரி விடு, அது ஒரு நன்மைக்கு.
சரி சாமி, பதினாறாயிரத்தி எட்டு பொண்டாட்டியா?
இருப்பினும் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகள்.
எப்படி சாமி ஏமாளிக்கிற?
என்னத்துக்கு
பதினெட்டாயிரத்தி நூற்றி எட்டு பொண்டாட்டி.
எப்படி சமாளிக்கிறனா?
பாவடி தூக்கி தூக்கி பார்த்துட்டு போவே இல்லை ஏதாச்சும்.
எப்படி வரிசையா படுக்க வச்சு தூக்கி தூக்கி பார்த்துட்டு போறதா?
இல்லை, ஒன்றை கட்டிக்கிட்டே மூணு மாசம் போய் எனக்கு சக்கரை மாத்திரை கையில் தொட்டினா அன்னைக்கு பெருவரில் விட்டு தொலையா போய் மூட்டு வர மாட்டேங்குது.
ஆ
இங்கேயே ஊற்றிட்டு இருக்குது. நானும் வேண்டாத சாமி இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை.
ஏன் அப்படி மானத்தை வாங்குற?
இல்லை, என்ன பண்ணுறது முன்ன?
நம்ம ரகசியத்தை நம்மளோட வச்சுக்கணும்னா சனத்துக்கு தெரியப்படுத்த கூடாது.
இல்லை, சொல்லுங்க ஜனங்களுக்கு சக்கரை மாத்திரை போடுவோம் எல்லாத்துக்குமே குஞ்சு வந்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் தெரியும்.
வாங்க.
எனக்கெல்லாம் ரெண்டு வருஷம் ஆகுது
என்ன அர்ஜுனா சின்ன சிரிப்பு சிரிக்கிற அப்படி? சாதகி, அதாவது பதினாறாயிரத்தி நூறு பேரு எப்படி என்னுடைய புல்லாங்குழல் நாதத்தை கேட்டு அதாவது நாதத்திற்கு மயங்குபவர்கள்.
சாமி. ம் சரி. பதினா ஆ சரிங்க.
அதாவது இடையர் குலத்திலே பிறந்த இந்த கண்ணனை மனதில் எண்ணி ஏங்கி கண்ணன் நமக்கு கணவனா வரமாட்டானா அப்படின்னு ஏங்குபவர்கள் பதினாறாயிரத்தி நூறு பேரு.
ஆ ஆ ஓ ஓ, எல்லாம் பெண்கள்.
ஆமா, அஸ்தலட்சுமிகள் எட்டு பேர் என் மனைவிகள்.
சரிங்க. ஓஹோ.
அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, சொர்ணலட்சுமி, தனலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, இப்படி சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமி எட்டு பேர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஓ ஆ
அதுல என் மங்கலட்சுமி, என் மகாலட்சுமியை நான் மார்பிலே வைத்திருக்கிறேன்.
சபாஸ்.
எங்க வச்சிருக்கிறேன்?
மங்கை லட்சுமி மகாலட்சுமி உன் மார்பில் வைத்திருக்கிறாய்.
ஆமா, செல்வத்துக்கு அதிபதி ஆகிய செல்வ அம்பிகை.
ஆ சரிங்க.
என் மனைவி இல்லைன்னா இந்த உலகத்துல செல்வமே கிடையாது.
ஆ ஓ ஓ, பணம், நகை, நப்பு, காசு, பொருள்கள்.
வாங்க. ஆமா, அது மட்டுமல்ல, உலகத்திலே பணக்கார கடவுள்கள் ரெண்டு பேரு.
ஆ ஆ
அத ஒரு முதல் ஆளு நான் தான், ரெண்டாவது ஆளு நான் தான்.
ஆ ஓ, யார் யாருங்க?
முதல் பணக்கார கடவுள் கேரளா மாநிலத்துல அனந்த பத்மநாபபுரங்கிற ஊர்ல.
ஆ ஆ ஆ போயிருக்கிற சாமி.
எப்படி ஸ்ரீரங்கம் போய்க்கிறியா? ரங்கநாதர் எப்படி படுத்துட்டு இருக்கிறாரு பாம்பன் மேல?
அப்படி படுத்து பாரு, பாம்பு அப்படி இப்படி கூட.
ஆமா, அதே சைன கோலத்திலே அனந்த பத்மநாபன் என்ற ரூபத்துல படுத்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
என்னை சுத்தி ஏழு அறைகள்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏழு அறையில ஒவ்வொன்றிலையும் தங்கம், வைடூரியம், புஷ்பராகம், கோமேதகம், முத்து பவளம் என்று சொல்லக்கூடிய விலை உயர்ந்த பொன் ஆபரணங்கள்.
யப்பா.
அதுதான் மொத பணக்கார கடவுள்.
ஆ சரி.
எங்க நம்ம கேரளாவில் ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்கல்ல, அதுக்கு பக்கமா திருவனந்தபுரத்துல இருக்குது.
ஆ சரி சாமி. ஆ சரிங்க.
போனீங்கன்னா போய் பார்த்துட்டு வா. இன்னும் ஒரு கதவை திறக்கல, ஆறு கதவை திறந்துருக்காங்க.
ஆ ஓ
முதல் பணக்கார கடவுள் அனந்த பத்மநாபன்.
ஆ
இரண்டாவது பணக்கார கடவுள் வடக்கு மலையான் என்று சொல்லக்கூடிய திருப்பதி போயிருக்கிறியா?
ஆ ஆ போயிருக்கிற சாமி.
ஏழுமலை மலை, தங்க கோபுரத்துக்குள்ளே அமர்ந்திருக்கிறேனே, யாரு?
ஆ அப்படி ஆறு ஏழு அடி உயரத்து சிலை.
வேங்கடாஜலபதியாக. ஆமா, வேங்கடமலையான் திருப்பதியிலே பள்ளி கொண்டிருக்கிறேன் பாலாஜியாக, கோவிந்தராஜனாக, வேங்கடமலையானாக, ஏழுமலையானாக, இப்படி பல பெயர்கள் எனக்கு.
ஆ ஆ சரி. ஆ
என்னை தேடி வந்திருக்கிறியா?
பணம் என்ற சாமி வந்திருக்குறங்க.
ஏழுமலை போட்டா இல்லாத வீடு எதுவுமே கிடையாது, கோயில் எதுவும் கிடையாது.
அது இல்லாத பணம் ஏன்றதுக்கு முன்ன சப்பலால் நூற்று ஆயிரக்கணக்கான பேர் போட்டுக்கிறாங்க.
ஆ ஆமா, நானே நான் ரெண்டாவது பணக்கார கடவுள்.
அவ்வளோ பெரிய சாமியா? அப்படியா? ஏன் சாமி
ஆ
அவ்வளோ பெரிய பணக்கார கடவுள்.
ஆமா,
இந்த நானூறுரூவாய் கொண்டு போய் நீ என்ன பண்ண போற?
சரி வச்சுக்க.
உனக்கு எதுக்காக போகுது?
ஆ
அங்கே சும்மா எட்டி பார்த்து ரெண்டு பேர் போட்டால் போதும், அங்கெல்லாம் கோயில் நம்பி போயிடும்.
ஆ ஆமா,
இது என்ன வெங்காயத்துக்கு இந்த காய்ச்சி உனக்கு?
போன வருஷம் கூட ஒரு ஆளு முப்பது கோடி கட்டி போட்டு அப்படி அப்படி கத்து கத்தியா.
ஆ சொல்லு பார்க்கலாம்.
ஆ
நானும் கூட என்னமோ சாதாரணமாக நினச்சி போட்டேன். அல்லா கடவுளாட்டம் நீ ஒரு சாதாரண நினச்சி போட்டேன். அங்கே ரூம் நேராக பைப்பையே நம்புது. இது என்னத்துக்கு உனக்கு இந்த நானூறுரூவா? சொல்லு பார்க்கலாம்.
சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும், ஒரு ரூபா கூட தரமாட்டேன், பரவாயில்லையா?
நான் போய் நாய் வாப்பாட புலர கடிப்பானே. இந்த வச்சுக்க
அப்படி யாரும் பண்ணிக்கிறியா? சரி ஆகட்டும். இருந்தாலும் இந்த கதையிலே நான் வந்த நோக்கம் என்ன?
சாமி. சொல்லுங்க.
இன்று தானெனும் கர்வம் கொண்ட தூர்மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் கொடுத்த சாபத்தினால் என் மகனாகிய பிரம்மனுக்கு ஐந்து சிரத்திலே ஒரு சிரம் அறுபட்டது.
ஆ சரி. ஆ அப்புறம் ஆ
யாரு? பிரம்மதேவனுக்கு. தூர்மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் பிரம்மதேவனிடம் சென்றான் சத்தியலோகத்திற்கு.
ஓ ஆ ஆ ஆ ஆ
பாதத்தை பணியாதனால் சபித்தான். அடே பிரம்மா, ஐந்து சிரத்திலே உனக்கு ஒரு சிரம் அறுபட கடவது என்று சபித்தான்.
ஓ ஆ
இதை தெரியாமல் வெள்ளிங்கிரியில் ஆண்டு வரக்கூடிய சிவனை நோக்கி புறப்பட்டான்.
ஆ சரி.
என் மைத்துன் ஆகிய சிவபெருமாளை அந்த சிவனுக்கு பித்தவெறி பிடித்து நீ பைத்தியம் பிடித்து அலையணும் அப்படின்னு சாபம் கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஓ துர்வாசரு.
ஆமா, இப்ப இருவர்களும் பித்தவெறி பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஓ சரி சாமி.
நான் பித்தத்தை தெளிவுபடுத்தணும். என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான் வைகுண்டத்திற்கு.
உன்னை தேடியா?
யாரு? தூர்வாசர்.
ஆ சாமி.
வா, என் மகன் பிரம்மதேவனுக்கு உலகத்தில் உள்ள உயிரினங்களை படைக்கும் தொழில்.
ஆ ஆ சரிங்க.
யாரு? பிரம்மனுக்கு.
ஆ ஆ ஆறு மச்சானுக்கா?
என் மச்சாங்கிறாரு, என் தங்கச்சி கொடுத்துக்கிறா. ஆமா, என் மச்சனுக்கு தான்.
ஓ அது சிவமேஜ் போடுறது மச்சான் தங்கச்சி கொடுத்துக்கிற.
ஆமா ஆமா, என் மச்சானுக்கு சக்தி ஓம் என்ற பராசக்தி புமையுள் பார்வதா என் தங்கையை கொடுத்திருக்கிறேன், திருமணம் செய்து வைத்திருக்கிறேன்.
சரி. அதான். ஆ ஓஹோ சரிங்க.
இந்த உலகத்துல வானலாவிய உயர்ந்த மலை.
ஆ சரி.
என் மச்சனுக்கு ஒரு மலை இருக்குதுன்னா எனக்கு ஒரு மலை இருக்கும்.
ஆ சரி சரி சரி.
அந்த வெள்ளிங்கிரி ஆண்டு வரக்கூடிய சிவனுக்கு என்ன வேலை?
ஆ
உலகத்தில் உள்ள யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ ஜந்துகளுக்கு படி அளந்து பசி தீர்ப்பது சிவனுக்கு வேலை.
ஆ சரிங்க.
எனக்கு என்ன வேலை?
சொல்லு சாமி.
இந்த உலகத்திலே இரண்டு தொழில் செய்யக்கூடிய ஒரே கடவுள் நானே.
ஆ அது என்ன ரெண்டு தொழில்?
என்னை நம்பி வந்தா நான் காப்பாத்துவேன், என்னை எதிர்த்துக்கிட்டாங்களா இல்ல அழிச்சு விடுவேன்.
ஆ நீ ரெண்டு தொழில் செய்யறன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, காக்கவும் செய்வேன், அழிக்கவும் செய்வேன்.
அப்படி ரெண்டு தொழிலா?
இந்த ரெண்டு தொழிலும் செய்யக்கூடிய ஒரே கடவுள் இந்த எம்பெருமான் நாராயணன் மட்டுமே.
காக்கும் தொழிலும் ஒண்ணுது, அழிக்கும் தொழிலும் ஒண்ணுது.
ஆமா, நிச்சயமாக.
நீ ரெண்டு தொழிலுக்கும் நான் அப்படி நினச்சிக்கிட்டேன்.
எப்படி?
அஞ்சு மாதத்துக்கு நாடகம், அப்புறம் அஞ்சு மாதத்துக்கு தறி ஓட்டலாம், அது அதை நினச்சிக்கிட்டேன் நான்.
அதுதான் சரி.
சரிங்க. ஆ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி நம்ம வகுத்து வவுறு வளர்க்கணும் இல்லை.
இல்லைன்னா அப்புறம் எப்படி வயிறு ஓட்டுறது? ஆமா, நீ அஞ்சு மாடு வச்சுக்கிட்டு பால் கறந்து விட்டுட்டு டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு.
சரிங்க. நீ எங்கெங்க பால் விலை குறைச்சிட்டான், எப்படி கறந்து போய் ஊற்றினாலும் லிட்டரு லிட்டருக்கு இருபத்தொம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க.
சரி, நம்ம ரகசியம் நாளைக்கு வச்சுக்கலாம். பிரிஞ்சு போச்சு. பெரியாண்டம் பெரியாண்டி எல்லாம் பார்த்துட்டு போனோம். எதில் விட்டோம்?
நான் பரிசு சமைச்சர் கட்டி விட்டுருந்தேன்.
ஓய் சரி.
என் உமையவள் மகேஸ்வரியே என் மைத்துனனை சென்று சந்திக்கும் முன் துர்மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் எனக்கு சாபம் கொடுக்க என் வைகுண்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அவனுடைய கர்வத்தை இன்று அடக்கணும்.
சரி.
நான் என்னைக்கும் நல்லவனை சோதிப்பேன், கைவிட மாட்டேன்.
ஆ ஆ
ஆனா கெட்டவனுக்கு முதல்ல நிறைய கொடுப்பேன், அப்புறம் உடனே அழிச்சு விடுவேன்.
ஆ சபாஸ்.
இதுதான் என்னுடைய வேலை.
சரி.
இருந்தாலும் வருகின்ற தூர்வாசரை எதிர்கொண்டு அழைத்து அவனுக்கு பணிவிடைகளை செய்து அவன் கொட்டத்தை இன்னைக்கு அடைக்கணும், அவன் கர்வத்தை ஒடுக்கணும்.
ஆ ஆ சபாஸ். சரிங்க. ஆ
என்னை எதிர்த்தவனை யமன்பதி சேர்த்துவேன்.
சரி.
என்னை எதிர்த்தவன் இந்த உலகத்துல எவனையுமே நான் வாழ விட மாட்டேன்.
சரிங்க.
ஒன்னு ரெண்டு மூணுன்னு எழுதிட்டு வா.
ஆ ஆமா ஆமா சாமி.
எந்த எழுத்துமே கீழே தான் போவோம். இந்த எட்டு மட்டும் பாரு மேல தான் போவோம். நீ எப்படி போட்டாலும் மேல தான் போவோம்.
ஆமாங்க.
நான் எட்டாம் போரு,
எத்தனாம் போரு?
எட்டாம் போரு, மாலை சுத்தி பிறந்தவன், கொடி சுத்தி பிறந்தவன்.
எட்டு வச்சு விட்டு குட்டிச்சாரா போயிருப்பாங்களே. தாய் மாமனுக்கு ஆகாது. கோட்டையா இருந்தாலும் குட்டிச்சாரா போயிடும்.
நீ நினைப்பது தவறு.
ஆ
எட்டாம் நம்பர் ஒவ்வொருத்தருக்கு தான் நீ சொல்ற மாதிரி.
ஆ ஆ
ஆனா அமைஞ்சுக்கிச்சுன்னா குடிசையில இருந்தாலும் கோபுரத்துல கொண்டு போய் உட்கார வச்சிரும்.
சரி சாமி.
என் மனைவி ஆகிய லட்சுமி அழைத்து வா.
ஆ வாங்க பாத்துக்கலாம்.
தூர்வாசரை எதிர்கொண்டு அழைப்போம்.
அதான் நேரத்தில் லட்சுமி சபை தருமார் அவனால் மற்ற விஷயங்களாம். ஓட்டு.